வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூஜைக்கு பூ தேவைப்படுது. வெள்ளிக்கிழமை எல்லா செடியிலையும் இருக்குது. இன்றைக்கி மெயினாக செவ்வந்தியில் நிறையா இருக்குங்க. இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிடலாம். ஏற்கனவே 3 தொட்டி நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறது ஒரு 2 தொட்டியில் தான் பூ வந்துட்டுருக்கு. அதுலேயுமே ஃபுல்லாக பூத்துட்டாங்க. 1 2 தான் மொட்டுக்கள் இருக்குது. பூக்கள் மாத்திரம்தான் இருக்குங்க, காயெல்லாம் எதுவும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். செவ்வந்தியுமே இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா நிறைய அறுவடை கொடுத்துச்சுங்க. இப்போ பண்ணிகிட்ருக்கிறது கடைசி அறுவடை. கடைசின்னா நிறைய பூக்கள் அறுவடை பண்ணுறது கடைசின்னு சொல்ல வரேன். இன்னும் 1 2 மொட்டுக்கள் இருக்குது. அப்பப்போ வேணுங்கிறப்ப பறிச்சிக்கலாம். ஆனால் பூத்த பூ ஃபுல்லாமே அறுவடை முடிஞ்சிங்க. உள்ளே போய் விழுந்துருச்சு. அவ்வளோதான். இன்னும் ஒரு சில மொட்டுக்கள் தான் இருக்காங்க. இதில் பாருங்கள் நிறைய இருக்குது. செவ்வந்தி இதில் கம்பளி பூச்சி தொல்லையும் பாருங்கள் கடிச்சு வச்சிருக்கு. பூவே ஃபுல்லாக கடிச்சிருக்கு. இதுலேயும் பாருங்கள் ஒரு ஒரு மொட்டு இருக்குது. டிராகன் கடிச்சது கட் பண்ணி விட்ருக்கேன். தளிர் எடுத்துக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எவ்வளோ பூ கடிச்சிருக்கு பாருங்கள். திண்ணீர் பத்திரி இது காஞ்ச மாதிரி இருந்தது. தண்ணி ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றினேன். ஃபஸ்ட்டு டெய்லி தண்ணி ஊற்றிட்டே இருந்ததுனால செடி காயறக்க ஆரம்பிச்சிச்சா, தண்ணி கம்மி பண்ணிட்டு இப்போ நல்லா வருதுங்க. அந்த பக்கம் பாருங்கள் நல்லா இருக்குது. வளைஞ்சிச்சு அடினியம். Kashmir rose, table rose.
டேபிள் ரோஸ் நிறைய இருக்குங்க. காஷ்மீரில் பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இந்த ஸ்வீட் லெமனு, அத்திப்பழம், மினி ஆரஞ்சு எல்லாமே நல்லா இருக்குது. கொய்யா செடியும் நல்லா தான் இருக்குது. நிறைய கொத்து ரோஸு பூத்து முடிஞ்சிட்டு மறுபடியும் தளிர் எடுத்துகிட்ருக்கு. புது தளிர் நிறைய எடுத்துருக்கு பாருங்கள். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தளிர் வந்ததுங்க எல்லாம். கீழே இருந்தும் நிறைய தளிர் வந்துட்டுருக்கு. ஆனால் செடி மஞ்சள் கலராக இருக்குங்க. இது மஞ்சள் செம்பருத்தி, இது மஞ்சள் செவ்வந்தி, வெள்ளை கலராக மஞ்சையா தெரில என்ன கலரு, வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி தான் இருக்குங்க. செம்பருத்தி ஒரு 2 பூ இருக்குங்க. எல்லாத்துலேயும் பூக்கள் இல்லை. அந்த பக்கம் ஒரு ரோஸ் இருக்குது. இது ரோஸ் கலரு. அடுக்கு செம்பருத்தி ஒரு பதியம் ரெடி பண்ணி நட்டிருக்கேன். கீழே ஒன்று கொண்டு போய் நட்டிருக்கேங்க. இங்கே ஒன்று நட்டிருக்கேன். இது ஃபுல்லுமே கட் பண்ணி விடணுங்க. இதில் ஒரு 2 ரோஸ் இருக்குது. இதுவும் பாருங்கள், மாற்றி வச்சதுக்கப்புறம் ஒரு குட்டி ரோஸ். பேபி செம்பருத்தி ஒரு 4 பூ இருக்குது. ரெட்டு கலர் செம்பருத்தி. இந்த டேபிள் ரோஸ் 1 2 இருக்குங்க. இப்போ ஒரே ஒரு ரோஸ். இது நல்லா சூப்பராக பெருசாகிடுச்சு. இதை அப்படியே கொண்டு போய் எம்பெருமான் சிவன் சிலைக்கு பக்கமாக வச்சிடலாம். இதுவும் ஓரளவுக்கு மொட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு பூ தேவைப்படுது. இந்த 2 பூவும் சாமிக்கு வேணும். அங்கே ஒரு 3 மொக்கு இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே 2 மொட்டுக்கள் இருக்காங்கோ.
இங்கே ஒரு சந்தன கலர் ரோஸு. அவ்வளோதாங்க, காயெல்லாம் எதுவும் இல்லை. பிளாக் ரோஸு ஒரு 2-3 மொட்டுக்கள் இப்போ தான் வருது, இன்னும் நல்லா பூக்கலை. கீழேருந்து பாருங்கள், தளிர் நிறைய வந்துட்டுருக்கு. அழகாக இருக்குல்ல? கண்ணு வைக்கக்கூடாது, நாமளே கண்ணு வச்சிட்டோம்னா அப்புறம் சாமி கோவிச்சுக்கும். சும்மா இன்றைக்கி பூஜைக்கான பூக்கள் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.